அம்மா ஆட்சியில் இருந்தப்போ ஏழை எளிய மக்களுக்கு எங்களை மாதிரி நடைபாதை வியாபாரிங்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சாங்க. அப்போல்லாம் அவங்க நல்லபடியாக இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லாத எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் பசங்களாம் இப்போ அந்த லேப்டாப் வாங்குகிற ஸ்டேஜில் படிக்கிறாங்க. இப்போ அந்த ஸ்கீமே இல்லை, அவங்க இருந்தவரையிலும் தான் கொடுத்தாங்க, இப்போ கிடையாதுன்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து எங்களால் வாங்கி எங்கள் பிள்ளைங்களை படிக்கிற நிலமையில நாங்கள் இல்லை. அவங்க இல்லாத ரொம்ப ஃபீல் பண்ணுறோம், ரொம்ப கவலைப்படுறோம். அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், மனசார வாழ்த்துறோம்.
இன்றைக்கி வந்து அம்மாவோட பிறந்த நாள். அம்மா இல்லை அப்படின்றத வந்து நம்மளால் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது. அம்மா ஆட்சியில் வந்துட்டு நிறைய நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. உதாரணத்துக்கு பார்க்க போனால் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்துட்டு மகப்பேறு நலத்திட்டம்னு சொல்லிட்டு ஒரு உதவி திட்டம் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அது வந்து ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அம்மாவோட ஆட்சி காலத்தில் அது எல்லாருமே மக்கள் வந்து பயனடைஞ்சாங்க. கர்ப்பிணி பெண்கள் நல்லா பயனடைஞ்சாங்க. அது மக்களையும் போய் சென்றடைஞ்சிச்சு. இந்த இப்போ இருக்கிற ஆட்சி காலத்தில் அப்படி ஒரு திட்டம் செயல்பாட்டில் இருக்கா என்னன்றதே தெரியலை. பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் அம்மா இல்லாதது நம்மளுக்கு பெரும் இழப்பீடை உண்டாக்குது.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை வழங்கி விவசாயிகளை பாதுகாத்தார்கள். அம்மா விதை திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கி விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி உரமானியம், விதை மானியம் போன்ற திட்டங்களை மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே செய்து கொடுத்தார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விவசாயிகள் நிவாரணமோ அல்லது காப்பீடு திட்டமோ எந்த ஒரு சலுகைகளும் அந்த விவசாய மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதை இந்த அம்மாவினுடைய பிறந்த நாளில் நாங்கள் நினைத்து பார்த்து அம்மாவை அம்மாவை நினைத்து இயங்குகின்றோம்.
ஸ்கூலுக்கு போகிற பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து வேலைக்கு போகிறப்ப அம்மா உணவகத்துக்கு போய் சாப்பிட்டு நிம்மதியாக போனாங்க. இப்போ ஒரு ஹோட்டல் கடைக்கு போனாலும் அமௌண்ட் அதிகமாக தான் ஆகுது. ஒரு சாப்பாடு ஒரு இட்லி பத்து ரூபா ஆகுது. அம்மா உணவகம் இருக்கிறப்ப இட்லி கம்மியாக விலை போச்சு. எவ்வளவோ கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருந்துச்சு. அம்மா இல்லாதப்ப ஆட்சி, அம்மா இருக்கிறப்ப ஆட்சியில் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ இந்த ஆட்சி வந்து ஆட்சி திமுக ஆட்சி வந்தது எல்லாமே ஒட்டு ஒட்டுமொத்த இது எல்லாமே போயிடுச்சு.
எங்க அம்மா இருக்கும்போது இந்த மாவட்டத்துல எங்க நரிக்குறவருக்கு எங்க அம்மா எவ்வளவு சலுகை பண்ணாங்க, எவ்வளவு வீடு கட்டி கொடுத்தாங்க, எவ்வளவு நல்லது பண்ணாங்க. எந்த ஒரு இடத்துக்கு நாங்க ராவு தாங்க கூடாது, எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அம்மா இருக்கும் போது எங்களுக்கு ஒரு பயம் இல்லாத பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துக்கிறோம், எந்த ஒரு பயமும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தா ஒரு ஊசி மணி விற்கிறது கூட போக முடியல. எங்க அம்மா அந்த மாதிரி எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. மக்களுக்காக நரிக்குறவருக்காக முன்னேறக்காக எங்க அம்மா இருக்கும்போது அந்த ஆட்சியில எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு.
மகப்பேறு பெண்களுக்காக அம்மா அம்மா பெட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினாறு பொருட்கள் அடங்கிய ஒரு ஒரு பரிசு பெட்டகத்தை அம்மா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் இப்போ நிப்பாட்டிட்டாங்க. அம்மா மட்டும் இருந்திருந்தா இன்னும் பல எண்ணற்ற நலத்திட்டங்களை அம்மா செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அம்மா இல்லாதது எங்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பாக இருக்குது.
அம்மா இல்லாத குறை தான் குறை. அவங்க பிறந்த நாள் இன்னைக்கு.
அதனால் அவங்க பெண்களுக்கு எல்லாம் உதவி நல்லா செஞ்சாங்க. அப்புறம் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தாங்க, சைக்கிள் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. எல்லா இதுவும் நல்லா செஞ்சாங்க. ஆனால் அம்மா இல்லாத ஒரு இது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அம்மாவுடைய ஆட்சி எங்களுக்கு மறுபடியும் வேணும். அம்மா வந்து நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. பெண்களுக்கு மு- முக்கியத்துவம் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. நிறைய ப படிப்புக்கு உதவி செஞ்சாங்க. நிறைய பெண்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
அம்மாவினுடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் அசைக்க முடியாத பல்வேறு நல திட்டங்களை குறிப்பாக மகளிர்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பான முறையில் திட்டங்களை நிறைவேற்றியதை இன்றும் நாடும் மறவாது, மகளிர் மக்களும் மறக்க மாட்டார்கள். யாருக்கும் அடிபணியாமல் துணிச்சலை நேருக்கு நேர் நின்று கருத்து பரிமாற்றத்தை செய்த அத்தகைய துணிச்சல் மிக்க தலைவியாக தமிழகத்தில் வாழ்ந்ததை நாடு மறக்காது, மக்களும் மறக்க மாட்டார்கள்.